Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் இந்த காலைவேளை உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் கிருபையாக இந்த ஆண்டின் பதினோராவது மாதத்தை முழுமையாக ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் நாம் சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னாவை நாம் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொண்டதுக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் இன்றைக்கும் இந்த வார்த்தை மூலமாய் உங்களோடு பேசுகிறார். உங்களை நான் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, மனம் சோர்ந்து போகக்கூடாது. விசுவாசத்தில் இன்னும் நாம் பலனடைவதற்காக தான் கர்த்தர் இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் இன்னொரு மாதத்தை வைத்திருக்கிறார். இந்த ஆண்டின் கடைசி மாதமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவை, உங்கள் போராட்டத்துக்கு ஒரு முடிவை, உங்களுடைய வியாதிக்கு ஒரு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உண்மையுள்ளவர். உங்களுக்காக அவர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இப்போதும் கர்த்தாவே, தேவரீர் அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தை என்றென்றைக்கும் நிலைவரப்பட்டிருப்பதாக. தேவரீர் சொன்னபடியே செய்தருளும். கையுயர்த்தி ஆமேன் சொல்லுவோம். ஆமேன், அல்லேலூயா. சொன்னபடியே செய்கிற கர்த்தர் மோசேவினிடத்திலே சொன்னார், நான் நானூற்று முப்பது வருஷத்தின் அடிமைத்தனத்திலிருந்து என் ஜனத்தை நான் விடுவிப்பேன். அவர்கள் படுகிற பெருமூச்சை, அவர்கள் விடுகிற பெருமூச்சை, அவர்கள் படுகிற பாடுகளை, அவர்களுடைய கூக்குரலை கேட்டு உபத்திரவத்தை கண்ணீரை கண்டு நான் இறங்குவேன் என்று சொன்னார். இறங்கி கர்த்தர் விடுவிப்பார். அதே போல விடுவித்தார் பாருங்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தர் நாற்பது வருஷம் ஜனங்களோடு நடந்து காப்பாற்றினார். செங்கடலை பிளந்தார். மோசேவிடத்தில் சொன்னார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அந்த செங்கடல் ரெண்டாய் பிளந்து ஜனங்களை விடுவித்தார். சோர்ந்து போகாதிருங்கள். இதுவரைக்கும் பதினோரு மாசம் நடத்தி வந்தவர் இனியும் நடத்துவார். விடுவித்தவர் இனியும் விடுவிப்பார். உங்களை காப்பாற்றுகிறவர் காப்பாற்றுவார். எத்தனை செங்கடல், எத்தனை பார்வோனுடைய சேனை, எத்தனை போராட்டம் இருந்தாலும் நடத்தி வருகிறவர், நடத்தி வருகிறவர். நீங்கள் அவரை பின்பற்றுவதற்கு அர்ப்பணியுங்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தர் தாவீதின் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய வெற்றியின் வாழ்க்கையாய் வனாந்தரத்திலே மாற்றினார். வனாந்தரம்தான், ஒன்றும் இல்லைதான், ஒரு உதவி இல்லைதான், ஆதரவு இல்லைதான். ஆனால் கர்த்தர் தாவீதுக்கு ஆதரவாய் உதவியாய் அவனுக்கு பலனாய் இருந்து யுத்தத்தில் வெற்றி சிறந்தவராய் வெளிப்பட்டார். கர்த்தர் தாவீதுக்கு முன்பாக புறப்பட்டு போவேன் என்று சொன்னார். தாவீதுக்கு வந்த எல்லா விரோதிகளுக்கு மத்தியிலே, யுத்தங்களுக்கு மத்தியிலே கர்த்தர் புறப்பட்டு போய் யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுத்தார். உங்களுக்கும் இன்று வரை யுத்தம் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். இந்த நாளிலே ஜெயம் கொடுப்பார். இதுவரை உங்களை சூழ்ந்திருந்த சத்துருக்கள் இனி மேற்கொள்ளாதபடி, ஜெயம் எடுக்காதபடி உங்கள் வேலை ஸ்தலத்தில் கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். குடும்பத்துக்கு உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். சத்துருக்களை மடங்கடித்து உங்களுக்கு வெற்றி கொடுப்பார். ஹல்லேலூயா. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வெற்றி அடைய பண்ணுவார். கடைசியாய் பாருங்கள், கர்த்தர் தமது ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார். அவர் சொன்னதை செய்வார். உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாரா? தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறாரா? வேதத்திலிருந்து வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறாரா? அப்படியே செய்வார் என்று விசுவாசிக்கிறீர்களா? அவர் அவர் உண்மை உள்ள தேவன். அவர் நிச்சயம் செய்து முடிப்பார். சொன்னதை மாற்றாமல் செய்வார். உங்களுக்காகவே இப்பொழுது பேசுகிறார். உங்கள் குடும்பத்துக்கு பேசுகிறார், பிள்ளைகளுக்கு பேசுகிறார், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, ஊழியத்துக்கு பேசுகிறார், உங்களுடைய வேலை சம்பாத்தியத்துக்கு பேசுகிறார், உங்களுடைய பிள்ளைகளின் காரியத்துக்கு பேசுகிறார். இப்பொழுது ஜெபிக்க போறோம். சொன்னதை செய்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த மாசத்தை ஆசீர்வதித்ததற்காய் நன்றி அப்பா. இந்த ஆண்டினுடைய பதினோரு மாதங்கள் கடந்து வர செய்கிறீர், நன்றி அப்பா. இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் தாமே சொன்னதை செய்கிறவராய் வெளிப்படுகிறீர். தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றுகிறீர். நீர் பேசின வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற தேவன் இப்பொழுது யார் யாருடைய வாழ்க்கை, யார் யாருடைய குடும்பத்தில் பிள்ளைகள், பெற்றோர், கணவன் மனைவிக்குள்ளாக, வேலைக்குள்ளாக, சம்பாத்தியத்துக்குள்ளாக என்னென்ன காரியங்கள் கட்டப்பட்டு அடிமைப்பட்டிருக்கிற பாவ சூழ்நிலைகள், வியாதி சூழ்நிலைகள், சாப சூழ்நிலைகள், பிசாசின் கட்டுகள் எல்லாம் உடைந்து விடுதலையாகும்படி ஜெபிக்கிறேன். நீர் தாமே ஜனங்களை நடத்தி வந்தது போல குறைவின்றி இதுவரை நடத்தினீர், இனியும் நடத்துவீர் என்று நம்பிக்கையோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையும் இப்பொழுது கரம் பிடிப்பீராக. தொடர்ந்து நடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். காரியங்களை வாய்க்க பண்ணும். இதுவரை நடக்காத காரியங்கள் இன்றைக்கு நடக்கட்டும், இந்த காலை வேளையிலே நடக்கட்டும், இந்த நாளிலே நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்கிறதற்காக நன்றி, விடுதலை கொடுப்பதற்காய் நன்றி அப்பா. தாவீதின் வாழ்க்கையிலே வெற்றியாய் நீர் வெளிப்பட்டது போல ஒவ்வொரு வாழ்க்கையும் வெற்றி அடையட்டும். சாத்தான் என்றைக்கும் தோற்று போனவனாய் எங்களுக்கு முன்பாக விழப்பண்ணினவர் எங்கள் தலையை உயர்த்துகிறதற்காய் நன்றி. வாலிப பிள்ளைகளை உயர்த்தி ஆசீர்வதியும். அவர்களோடு போர் செய்கிற பாவங்களை விழத்தாட்டி ஜெயம் எடுக்கிறவர்களாய் மாற்றும். சோதனை ஜெயிக்கிறவர்களாய் மாற்றும். பொல்லாப்பை நீங்களாக்கி விடுவித்தருளும். அதோடு கூட கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தை எங்கள் மத்தியில் நீர் அனுப்பி ஜெயம் எடுக்க வல்லமை அனுப்ப ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதியும். வியாதிகள், பலவீனங்கள், போராட்டங்கள், யுத்தங்களை ஓயப்பண்ணி விடுவித்து ஆசீர்வதியும். சொன்னதை செய்யும். ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாக திரும்புவதில்லை. நீர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாத கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதியும், வழிநடத்தும். புதிய மாசத்துக்குள் எங்களை விடுதலையாய் அனுப்பும், தைரியமாய் அனுப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தைரியமா இருங்க. கர்த்தர் சொன்னதை செய்வார். நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.